ஐயோ என்னங்க ஆச்சு? ஐயோ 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 எனக்கு ஆச்சு?
ஏய், என்ன கையை?
ஐயோ எப்பா,
அம்மா, ஐயோ ஐயோ, டேய், போடா இங்க.
ஐயோ என் ராஜா, எனக்கு ஆச்சு?
அம்மா, ஏய், என்ன கையை? நீ வேண்டி சொல்ல. அம்மா,
எனக்கு
நாடா பொம்பளை நோயா இருக்கு.
அது என்னது தங்கச்சி எங்க என்று கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்துட்டாடா.
ஐயோ
அண்ணனடா இன்சால் பண்ண
மைத்துனரே, என்ன வார்த்தை கேட்டுட்டீங்க மைத்துனரே?
அது என்ன நீ
முத்தழகி இருக்கால்ல, அவ பாடசாலையில பயிலும் பொழுது பாடசாலையில ஏதோ ஒரு பையனை கூட்டிக்கிட்டு அவ
பயிலபாது கூட்டிக்கிட்டு
ஐயோ ஐயோ ஐயோ,
ஓடிட்டா. அது மட்டுமா மைத்துனரே?
அது என்ன நீ
அது மட்டுமா? அவ என்னடா செய்தா? பாவிய பார்த்து நின்னுக்கிறடா.
அவ எப்ப நம்மள விட போறாங்க?
இந்த பாருங்க மைத்துனரே, அது மட்டும் கிடையாது.
என்னடி
என்னடி இப்படிப்பட்ட காரியம் செய்தது கேட்டதுக்கு என்ன பார்த்து தேவடியா நானு.
கேட்டதுக்கு ஐயோ
அதனால அவ நாட்டு விட்டே போய்விட்டா.
அடா
ஐயோ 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 தம்பி,
அடா, அன்னை கூறுவது அனைத்தும் உண்மையா அண்ணா?
தம்பி, அந்த படுபாவி தவறு செய்து விட்டாளடா தம்பி. அவன் நல்லவன் என்று நினைத்தேன், ஆனால் பெருத்த தவறு செய்து விட்டாளே.
அண்ணா
என் பத்தினி தெய்வம் சொல்வது சத்தியமா, எவன் மீது சத்தியமா உண்மைடா
அனைத்தும் அண்ணா, என்னை விட அவள் மீது அதிகமாக பாசம் வச்சிருந்த நீங்கள் தான்.
தம்பி, உண்மைதானடா?
இப்படிப்பட்ட அண்ணனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்து விட்டாலே பட்டுபாவி.
என்னடா செய்தவள்?
நான் மட்டும் நாட்டில் இருந்திருந்தா அவளை விட்டு கூற போட்டு.
வேண்டாமடா, தவறு செய்தவள் அவளே தண்டனை தேடிக்கொண்டால் நாட்டை விட்டு ஓடிவிட்டாள்.
அப்படியா?
என்னென்ன இருவரும்
என்ன சத்தம்?
அமைச்சர்கள்
இளவரசே, குடிமக்கள் அனைவரும் அழுது கொண்டிருக்கிறார்களே.
அமைச்சர் எப்போது கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும், புறப்பட போகிறான் தம்பி,
புறப்படை பொழுது
அண்ணா அகத்தம் அண்ணா, சென்று பாருங்க.
நீ ஓய்வு பெற வேண்டும், நான் புறப்படுகின்றேன்.
புறப்படுகிறோம்.
வாருங்க.
டேய், டேய், எப்படிடா பாரு.
பச்சிலை, நான் கானகம் சென்று மிருகங்களை வேட்டையாட விட்டு வருகின்றேன்.
என்னங்க
என் தம்பியை நீ தான் பார்த்துக்கணும்.
அப்படியா?
சீக்கிரமா போயிட்டு வந்து, சீக்கிரமா போயிட்டு வந்து.
சாப்பிட்டோம்.
அண்ணே சாப்பிட்டோமா?
சரிங்க. ஆமா சாப்பிட்டோம், முடிஞ்சு போச்சு.
சாப்பிட்டோம்.
இப்படிதான் போனோம் மைத்துனரே.
அண்ணே என்னடி?
அதெல்லாம் இருக்கட்டும், வயிறுக்கெல்லாம் சாப்பிட்டீங்க, தூக்கம் வரும்.
அருமையான சாப்பாடு.
அம்மாவும் எனக்கு மடி மேல படுங்க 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 படு.
மடி மீது நான் உறங்க வேண்டாம். சரி, அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு தானே சமம். அகத்தம் பண்ணி என் மனிதன் தானே.
டேய், வெளிநாடு போன இங்கிலீஷ் படம்லாம் பார்த்துக்கல,
எங்கடா நேரத்தில்
சரி படுங்க.
வேன்ல மட்டும் பார்க்கறான்.
உள்ள ஒரே
மைத்துனரே, நம்ம அரண்மனையில வெள்ள குதிரை இருக்குது பாரு.
அது நல்ல குதிரை.
அந்த வெள்ளை குதிரை மீது இப்ப யாரு சவாரி செய்வது வழக்கம்?
இது என்ன சந்தேகம்? எப்படி அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம்.
அவ்வளவுதானே.
ஆமா, அண்ணன் தம்பி நான் தான்.
அண்ணன் இல்லன்னா
என் தங்கம்,
கரெக்டா சொல்றீங்க.
சொல்லுங்க நீ,
அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில தங்க தட்டு இருக்கு பாத்துருக்கலாம்.
சொல்லுங்க. தங்கத்தட்டு,
அந்த தங்க தட்டுல இப்போது யாரு உணவு அருந்துவது வழக்கம்?
அந்த தங்க தட்டு எப்படி அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணன் இல்லனா
அண்ணனுக்கு பிறகு தம்பி நான் தான். நான் தானா? டேய், சின்ன வயசுல அண்ணனும் நானும் ஒரே தந்தை சாப்பிட்டுருந்தா.
என் செல்லம், என் கோண, என் கோயா.
சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே,
அண்ணி
மைத்துனரே,
சொல்லுங்க அண்ணி.
அங்க பாரு,
அரண்மனையில
என்னது?
அந்த போட்டோ நல்லா இருக்குதா?
நல்லா தான் இருக்குது.
அங்க அந்த தேவையான தான் 1050 ரூபாய் கொடுத்துக்கிறேன்.
சொல்லுங்க அண்ணி.
இல்ல நீ அண்ணி
ஐயோ
கூட 50 ரூபாய் கைச்சிக்கோங்க.
வலிக்குதுடா.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, நேரம் ஆகுது.
மைத்துனரே, அரண்மனையில பஞ்சம் இருக்கு பாத்துருக்கலாம்.
ஆமா, எப்படி அண்ணா படுத்து உறங்குவது வழக்கம்.
அதுல யாரு படுத்து உறங்குவது வழக்கம்? அண்ணன் கானக போயிட்டாரு, ஒருவேளை செத்துட்டா
ஆமா. ஐயோ ஐயோ அண்ணே
சும்மா காட்டிடுறேன்,
அண்ணே, மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி. என் அண்ணன் உயிரோடு வாழணும்.
ஒரு கதை காட்டேன்.
கதை கேட்கையா?
சும்மா சும்மா காட்டும்.
நான் உட்காந்து சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, அண்ணன் கானகத்துல இறந்துட்டாருன்னா அந்த பஞ்சு மெத்த நான் மட்டும் தான் படுத்துட்டு இருப்பேன். ஏன் கூட யார் படுப்பாங்க சொல்லு?
ஐயோ அண்ணி கேட்கிற கேள்வி பட்டு பட்டு பதில் சொன்னேன். ஆனா இந்த கேள்வி மட்டும் பதில் தெரியலடா எனக்கு.
ஏப்பா எதுக்கு?
அண்ணன் ஏறுற வெள்ளை குதிரை மேல ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டுல சாப்பிடுற, காற்று படிச்சு பாவாடை வேற நிக்க மாட்டேங்குது.
அந்த குதிரை ஏறுடா, அரண்மனையில தங்கத்தட்டு.
அண்ணி கூட யார் படுக்கிறது?
ஏய், எப்படிடா இந்த கேள்விகளை பதில் தெரியலடா?
இந்த பாரிய
மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும், நான் ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கே வரேன்.
அண்ணி
எப்பொழுது அரண்மனை பார்த்தேன் அப்பொழுது ஒரு ஆசைப்பட்டு விட்டேன்.
ஐயோ
அதனால என்ன கட்டி எடுத்த ஒரு முத்தம் தர முடியுமா? முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? மைத்துனரே, நான் ரெடி, நீங்க ரெடியா?
நான் ரெடி, நீங்க ரெடியா?
நான் ரெடி, நீங்க ரெடியா?
நல்லா நல்லா லவ் பண்ண நான் ரெடி, நீங்க ரெடியா?
லட்ச ரூபாய் மாறிக்கிட்ட நான் ரெடி. என்ன அப்படியே தொட்டு குளிக்க நீங்க ரெடியா? மாறிவிட நான் ரெடி.
வேண்டாம்.
இது அப்படியே தொட்டு குளிக்க நீங்க ரெடியா? கட்டி போனா மாறிடலாம் நான் ரெடி. நீ சிக்காத மாறிவிட நீங்க ரெடியா?
போனேன்.
நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா?
அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா?
எப்படியாவது
தாய் வயிற்றுல பிறந்தியா? தெருவுல ஓடுற வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தையை வார்த்தையை அம்மா அம்மா என்று கூறினேனே, அதற்கு நீ காட்டும் பரிவு இதுதானா?
பூரா பல அப்பா அம்மா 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 அம்மான்றியே.
கூறா பாலியாவா?
பாலா குடிச்ச, பாலடா குடிச்ச, பாலடா குடிச்சான்
ஐயோ
குடிச்சிட்டு வரேன்.
வராதா? பாத்தியா? பாத்தியா? எப்ப பார்த்தேன்?
1050 ரூபா
எங்க பார்த்தேன்? எந்த இடத்த பார்த்தேன்? எந்த டைம்ல பார்த்தேன்? எந்த நேரத்துல பார்த்தேன்?
நேத்து.
தூக்கி வந்துட்டேன்.
அடி பாவி, நீ யாரு? இந்த நாட்டு மகாராணி. உன்னை நல்லவன் நம்பி திருமணம் செய்து இந்த நாட்டிற்கே மகாராணியா வச்சிருக்கின்ற அண்ணன். இப்போது அண்ணன் சொல்ல போறேன். இங்க நடந்த விஷயத்தை எடுத்து கூறு. உன்னை நாட்டை விட்டு
ஐயோ ஐயோ ஐயோ, மைத்துனரே மைத்துனரே, என்ன தவற நினைச்சிட்டீங்களா?
என்ன தொடாத, என்ன தொடாத.
மைத்துனரே, நீங்க பாருங்க நான் யாரு.
என்ன பாக்க சத்தா?
அவங்க அவங்க ஆடுறாங்க, நம்ம ஆடத்தான் ஆடலாம்டா.
மைத்துனரே, நீங்க பாருங்க, நீங்க சின்னஞ்சிறு வயது முதல் அயல்நாடு சென்று பட்ட படிப்பு முடிச்சு இப்போதுதான் தாயக திரும்பிருக்கீங்க. ஆதலால அயல் நாட்டுல ஏதாவது தவறான பழக்கம் கற்றுக் கொண்டீர்களா என்று நான் என்னை வைத்து உங்களை சோதித்துப்பா.
அதனால அடே,
நம்ம கைச்சிக்கோ.
இந்த முத்து நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும் என்று மானத்தை இருந்து என்ன பரிசோதனை செய்தீர்களா?
உண்மைதான்.
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டியிருக்க மாட்டாங்க.
அப்படியா?
என்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்ற போடி என்ற வசமாறி போய்து விட்டீர்கள். மன்னித்து விடுங்கள் அண்ணி.
அது மட்டும் கிடையாது, நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, உங்களுக்கு அண்ணி.
ஆமாண்டி, பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
ஆமா, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி.
சொல்லுங்க நீ.
அதனால இங்க நடந்த விஷயம் யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா என்ன தவறா பேச மாட்டாங்களா?
அடே, இங்க நடந்த விஷயத்தை நான் வெளியே சொல்லுவேனா? இந்த உடலில் உயிர் இருக்க வரை இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம், இதுவே சத்தியம்.
சத்தியமா? ஐயோ
ஐயோ அடா நாசக்காரா, அடா மோசக்காரா,
எனக்கு
அடா படபாவி,
நாட்டை விட்டு நடடா.
நாட்டை விட்டு வேண்டாம். அட பாத்தினா
அண்ணா,
நாட்டை விட்டு ஓடா, நாட்டை விட்டு.
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி உறவாக அன்பாக வாழ்ந்து
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
அடா அடா, நான் தவறு செய்யல. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா,
காணாத நாலு கால் மண்டபம் நாங்கள்
வந்த மன்னா.
தவறு செய்யடா.
அம்மா, என்னைய பாருங்க அம்மா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாலுக்கால் மண்டபம் போ வந்த மன்னா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா.
என்ன படுபாவி.
ரோஜா விடுதல்களை போல் மாறாத பாசம் அண்ணா.
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசம் அண்ணா.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணா,
செய்யலாமா இந்த தவறை? அட மோசக்காரன்.
அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா. உடைய தம்பி இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வனா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா. அண்ணா, அவன் நல்லவ கிடையாது, அவர் தாசி, அவர் வேசி, அவருடைய தேவடியா.
ஐயோ ஐயோ, அடா பாவி, அடா மோசக்காரன். பத்தினி தெய்வத்தை பார்த்து இப்படி சொல்லலாமா பாவி? குடும்பத்தில் குத்து விளக்குடா. ஐயோ என் செல்வமே, என் தெய்வமே.
என் ராஜா
என்னடி ஆச்சு செல்லம்?
ஐயோ
குத்து கல் மாதிரி எதிர நிக்க போது என்ன பார்த்து தாசி வேசின்னு
அம்மா,
ஐயோ, குடும்பம்
சொல்றானே.
நீங்களாவது சொல்லுங்கம்மா.
படுபாவி.
நீ இல்லாத நேரத்துல என்ன பார்த்து என்ன நான் சொல்லிருப்பேன் நினைச்சு பாத்தியாப்பா? இங்க பாருங்க, எனக்கு அத்தா, நீங்க என்ன விட்டு காடக போனீங்களா?
இல்லை, என்ன ஆச்சு செல்லம்? என்ன ஆச்சு? ஆமா சொல்லிட்டு
மைத்திரர் வந்திருக்காரு சொல்லிட்டு இந்த கையெல்லாம் வகை வகமா வகையா சமைச்சு போட்டனே.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படிப்பட்ட தங்க கூட வருமா?
அம்மா
சமைச்சு போட்ட பிறகு வராதுங்க.
எப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா? உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம், நான் செய்த பாக்கியம்.
எனக்கு காலை நீ விழாதீங்க, தாங்க முடியாது.
இல்லடி செல்லம், நீதான் என் தெய்வம்.
அது மட்டுமா
ஐயோ ஐயோ,
எனக்கு
சொல்லாண்டா போட்டேன்.
எனக்கு நீங்க கானக போன உடனேயே சமைச்சு போட்டேன், வயிறார சாப்பிட்டுட்டு அண்ணி எனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னாரு.
சமைச்சு போட்டேன், சாப்பிட்டுட்டு அண்ணி சொன்னா என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன், மைத்துனரே நான் அரண்மனையில பஞ்சல் இருக்கு, போய் படுத்து தூங்குங்க சொன்னனே.
பஞ்சனை இருக்குது.
அடா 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 அடா, ஐயோ ஐயோ அம்மா, இந்த மாதிரி ஒரு நான் பாக்கல அப்படின்னு உள்ள போய் விட்டாச்சு.
என்ன பசிக்குது? ஐயோ, நீ கோபப்படாத.
தேவடியா அவங்க பொறுத்தானா?
ஏய்
முதல்ல மணி.
இதோ அவன் தான் காரணம். எனக்கு இங்க பாருங்க, பஞ்ச நேரம் படுக்க சொன்னேன்.
சொன்னேன்.
அண்ணி சற்று நேரம் உங்க மடி மீது நான் படுத்து உறங்குறேன்னு சொன்னாரு. நான் என்ன சொன்னேன், என் பிள்ளைய நினைத்து சரி மைத்துனர்னு சொல்லிட்டேன்.
அவன் சொன்னான். சொல்லிட்டேன்.
அதற்கு அப்புறமா கேட்டான் பாரு 3 கேள்வி.
என்ன கேள்வி அது?
என் உயிரே போயிடுச்சு ராஜா.
ஐயோ, என்னடா கேள்வி?
ஆனாலும் நான் உங்களுக்காக தான் காத்து கொண்டிருந்தேங்க.
ஐயோ ஐயோ, உனக்கு திருமணம்
உங்க முகத்தை பார்க்காம என் உயிர் போகாதுங்க.
அம்மா,
செய்தது கட்சியில என்ன கேட்டான் இந்த படுபாவி?
எனக்கு திரும்ப கேட்டான், நம்ம அரண்மனையில
ஆமா,
நான் கேட்டனா?
வெள்ளை குதிரை இருக்குது பாரு, அந்த வெள்ளை குதிரைய இப்போது யாரு சவாரி செய்வது வழக்கம் என கேட்டான்.
வெள்ளை குதிரை. யார் அவன் கேட்டான்?
நான் என்ன சொன்னேன், உங்க அண்ணன் தான்ப்பா சவாரி செய்வாருன்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? சொன்ன.
அதுக்கு அண்ணி எத்தனையோ பொருளை பார்த்திருக்கிறேன், ஆனாலும் எந்த பொருள் மீது ஆசைப்பட்டது கிடையாது.
கிடையாது,
அந்த வெள்ளை குதிரையை பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்குது.
இருக்குது.
அதனால அந்த வெள்ளை குதிரை மீது எடுத்து ஓட்ட போறேன்னு சொன்னாங்க. அவன்
ஐயோ, சொல்லலாமாடா சொல்லலாமாடா இந்த வார்த்தையை?
ஐயோ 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 அண்ணா, நான் கேட்கல.
அத சொன்னா அப்புறம் பரவாயில்லையா ராஜா?
சொல்ல
எப்பா நான் உனக்காக ஆசை ஆசை
சொல்லுடி அம்மா.
அக்காமா,
ஆசை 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 ஆசையா வாங்கினே, ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்கினேன் தங்க தட்டு.
ஆமா, 916.
அந்த தங்க தட்டு இப்ப யாரு சாப்பிடுறது என்ன கேட்டான்.
அவன் கேட்டான்,
இந்நாட்டு மண்ணை உனது அண்ணன் தான் சாப்பிட நான் சொன்னேன்.
நீ சொன்ன.
ஏன் நீ அரண்மனையில அண்ணனுக்கு மட்டும் தான் பங்கு இருக்குதா, எனக்கு பங்கு இல்லையா? ஏன் நான் சாப்பிட்டா வாங்கன்னு சொல்லுதா, நான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க அவன்.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா,
சொல்லலாமாடா இந்த வார்த்தையை?
இவன் இது ரெண்டும் கேட்டது கூட எனக்கு ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்ல.
மூணாவது ஒரு கேள்வி கேட்டா பாருங்க,
என்னடி கேட்டா செல்லம்?
நான் கணவனை கண் கண்ட தெய்வன் வாழறனே.
ஆமா.
என்னங்க, கல்லானால கணவன் புல்லானால புரிஞ்சிடும் காலையில நான் கடக்கிறேனேப்பா.
ஆ ஆ ஐயோ என் தெய்வமே,
அவன் என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேட்டான் பாரு.
என்னடி கேட்டா செல்லம்?
அண்ணி, அரண்மனையில பஞ்சம் இருக்கு, இந்த பஞ்சு மெத்த எனக்காக நீங்க வாங்கி கொடுத்தீங்களேப்பா, வாட்டர் ப்ரூஃபுப்பா, அத சொல்லி எகிருமே அடுத்தாப்பா.
அண்ணி இருக்குது. ஆமா, நாம் இருவரும் இருப்போமே. வாசப்புறப்பு எகிரி எகிரி குதிக்கிறது. ஆ ஆ ஆ என்ன பாக்குது?
அத யாரு படுத்து உறங்குறதுன்னு கேட்டா
ஒரு லோயசனா
அதுக்கு நான் சொன்னேன்,
ஆ
என்ன அப்படியே உறங்குற இந்த டீ ஒன்று
உள்ள கட்டிட்டு
ஆ
குடி.
நானும் அண்ணன் படுப்பேன்னு சொன்னேன்.
ஏன்
சொன்ன போயிட்டாரு.
அண்ணன் கானக போயிட்டாரு. ஒருவேளை
இதோட 7 டீ குடிச்சிட்டாரான் தாத்தா.
ஆ ஆ
கானகத்துல அண்ணன் செத்துட்டாருன்னா அந்த பஞ்சர நீ மரத்துல படுப்ப, உனக்கு துணையா நான் வேலைக்கு வரட்டுமா என்ன கேட்டாங்க.
செத்துட்டாருன்னா ஆ படுப்ப. ஐயோ,
அண்ணா அண்ணா அண்ணா
வேலைக்கு வருத்தமானு கேட்டாங்கடா.
அண்ணா
எனக்கு
கேட்கலாமா?
அண்ணா
கேட்கலாமா?
எனக்கு
கேட்கலாமா?
அண்ணா
கேட்கலாமா?
இப்படி கேட்டுட்டா
அண்ணி பெற்றெடுத்த தாய்க்கு சமனா நான் நினைச்சேனா? ஆனா அந்த நாய் நினைக்கிறேன்.
பாத்தீங்களா?
யாரா நாய்? நீதான்டா நாய்.
எனக்கு அதெல்லாம் கூட போகட்டுங்க.
ஆ கேட்டுட்டான்.
இன்னொரு தடவை கேட்டா ஒண்ணு நான் இருக்கணும், அவ இருக்கணுங்க.
ஆ ஐயோ, நீ போக கூடாது செல்லம்.
அப்படியா?
நீ இல்லை என்றால் நான் இதயத்திலே இறந்து விடுவேன்.
ஐயோ, இந்த வார்த்தை சொல்லாதப்பா.
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டார்.
இளவரசே,
இவன் என் மனைவியை அடைய நினைத்து விட்டான்.
என்ன செய்ய வேண்டாம்?
இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க நான் கண்டு வருகின்றேன்.
அண்ணா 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 அண்ணா, அடி பாவி, என்ன தொடாதடி,
ஆனால்
ஏய்
அடி பாவி, என்ன தொடாத.
யாருடா பொட்ட ஆம்பளையா பொட்டையா நீ?
அதை உங்ககிட்ட சொல்லணும் அவசியமே கிடையாது.
சிப்பாய போடுறா ஒரு பொம்பளை.
நல்லவளா இருந்தா சொல்லலாம். நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு ஜவுளியாடி.
ஏய் ஏய்,
டேய், நான் ஏய்
ஐயோ
என்னடா பேசுடா.
ஐயோ ஐயோ அம்மா அடிக்கிறாமா அம்மா. ஐயோ
ஒரு பொம்பளை வெக்கத்தை விட்டு ஒரு ஆம்பளை கிட்ட வந்து வாழ கட்டி போடுறான்றேன், கட்டி பிடிக்க மாட்டேன்.
அடி பாவி.
ஆம்பளையா நீ?
ஏய்
மூடு வாயே.
கது சாத்து ஜன்னல்.
நந்தி யாரு?
யாயிஷ்டம் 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 யாயிஷ்டம்டா.
ஐயோ
டாலே,
ஏய், வலிக்கு தாண்டா அடிக்கிறதே, வலிக்குதான் எப்படி அப்புறம்?
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்னங்க, எனக்கு வேலை வந்துடுச்சு, வேலை வந்துடுச்சுங்க.
அப்படியா?
தாத்தா நம்பர் குத்துற பின்னாடி கூப்பிட்டுக்கிறான் பாருங்க.
ஏய்,
யாரு?
நீ எங்கன்னா போ தேவையா பிள்ளை குத்துட்டு போவிய.
இல்ல, வேற
சரி, இவனை நான் என்ன செய்ய வேண்டும்?
பாரு பாரு. எனக்கு புறப்பட்டு வரட்டுமா?
புறப்படு, போ போ, புறப்படு, சீக்கிரமா போ.
போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரேங்க.
ஏய், அண்ணன் மனைவி என்ன வேண்டும் உனக்கு?